படிக்கிறமா?
9ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
9ஆம் வகுப்பு. உனக்கு வயது கீழே குறைந்த ஒரு பெண் இருக்கா?
அவர்களுடைய விருப்பத்தால் நான்.
அவங்க வந்து வேற சுற்று விளையாடுறன்றாங்க, நீ இது விளையாட வந்திருக்க. நமக்கு வேண்டியது மதிப்பெண்கள். தொடங்கலாமா? முதல் வாய்ப்பு, திரைய பாருங்க.
புதர்.
புதர். மன்னிக்கணும், அது என்ன சொல்? புடவை. பரவாயில்ல, முதல் சொல் தானே போயிருக்கு. 2 3 பார்த்துருவோம். இரண்டாவது முயற்சி.
குடம்.
குடம்.
குழவி.
உழவி.
குளவி.
உழவி. பரவாயில்லையே, அவ்வளவு மாறுபாடு தெரியுதா?
குருவி.
குருவி. எளிமையா சிந்திக்கணும்னா பரவாயில்லையே, பதற்றப்படாம அடுத்த சொல்ல அந்த ஒரு எழுத்தை வச்சு கண்டுபிடிச்சிட்டீங்க. இறுதி வாய்ப்பு, மூன்றாவது சொல்.
வெள்ளி.
வெள்ளி.
வெள்ளை.
வெள்ளை. இல்லையே, எள்ளு இருந்தா தான் வந்திருக்குமே.
வென்று. வெற்றி.
என்னவா இருக்கும்? எங்க என்ன சொல்லுன்னு பார்ப்போம். வெயில். எவ்வளோ எளிமையா இருக்குது இல்லை? நாங்கள் ரொம்ப எளிமையாக கொடுக்குறோம், நீங்கள்லாம் ரொம்ப சிந்திக்கிறீங்க. சரி, பரவாயில்ல, அழகாக முயன்றதற்காக உனக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.